Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் இதை உன்னிடத்தில் பேசியே தீர வேண்டும். இதை நேரம் கடத்தினால் காலம் கடத்தினாலும் இது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்ற பதற்றத்தில் வந்திருக்கின்றேன். என் பதற்றத்தை புரிந்து கொண்டு இதை முழுமையாக நீ கேட்டால் மட்டுமே உன் வாழ்க்கையில் இன்று நடப்பதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் நல்ல காலங்களை எப்படி தடுக்கலாம் என்று உன்னை சுற்றி இருக்கும் அத்தனையும் உன்னை பார்த்து நகைத்து கொண்டிருக்கின்றது. அனைத்தையும் கெடுத்துவிட வேண்டும் என்று இப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில் உன்னை தெய்வமே தேடி வரும் இந்த நேரத்தில் நீ உன்னை சுற்றி இருக்கும் கேடுகளுக்கு நாட்களை கொடுத்து விடாதே. நான் காலத்தை, அதாவது நல்ல காலத்தை வரவழைத்துக் கொள்வது அவரவர் கைகளில்தான் இருக்கிறது. வாழ்க்கை இதுபோல் அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதற்குண்டான முயற்சிகளையும் முடிவுகளையும் நீ எடுக்க வேண்டும். தெய்வத்தின் பாதத்தில் அத்தனை பாரத்தையும் இறக்கி வைத்துவிட்டு நான் இந்த முடிவை எடுக்கப் போகிறேன், எனக்கு நல்லதொரு முடிவாக இருக்க வேண்டும், முயற்சியை நான் தைரியமாக எடுக்க எனக்கு உதவியாக இருங்கள் என்று தெய்வத்திடம் நீ ஒப்படைத்துவிட்டு உன் காரியத்தை ஆரம்பித்ததால் தான் போதும், மற்ற அத்தனையும் நான் பார்த்து கொள்வேன். உன் பாரத்தை உன் பாரமாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கும் அழுகைக்கு சந்தோஷமாக நான் மாற்றி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடாது. இதே நிலையில் கவலையோடு நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கும் தீய சக்திகளுக்கு இடம் கொடுப்பாயா? இல்லை உன் வாழ்க்கையை மாற்றி காண்பிக்கிறேன், யாராக இருந்தாலும் தடை கொடுத்தாலும் அவர்களின் எண்ணத்தை நான் தகர்த்தெறிவேன் என்று உன் அருகில் இருக்கும் தெய்வ சக்திக்கு வழிவிடுவாயா? உன் மனதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையும் இருக்கிறது. மனம் போல் வாழ்க்கை என்று கேட்டிருப்பாயே, கொஞ்சம் உன் வாழ்க்கையையும் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் உன் மனதையும் மாற்றித்தான் ஆக வேண்டும். இந்த நேரத்தில் பல காரியங்களில் உன் வாழ்க்கை சிக்கிதான் இருக்கிறது. அதிலிருந்து எல்லாம் உன்னை விடுபட வைக்க வேண்டும் என்றால் உன் எண்ணமும் சுத்தமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருவர் சொன்னார்கள் என்பதற்காக தீய எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது. அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்று நீ உன் மனதை நீ அலைய விட விட்டு கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை முழுவதும் அப்படியே இருக்கத்தான் முடியும். தெய்வத்தினால்தான் அனைத்தும் முடியும் என்ற நம்பிக்கை உன் மனதுக்குள் வர வேண்டும். மனிதர்களாலும் தீய சக்தியாலும் மாற்ற முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்தால் அன்றே உன் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை முழுவதும் சிரித்து வாழ வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களையும் நல்லவர்களாக அமைத்துக் கொள்வது உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. கெடுதல்காரர்கள் உன் சந்தோஷத்தை இறக்க செய்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களை உன் உறவு அறிவை வைத்திருக்க ஆசைப்பட்டால் உன் வாழ்க்கை நாசமாகத்தானே செய்யும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் கெட்டவர்களாக பத்து பேர் இருப்பதை விட நல்லவர்களை ஒருவை ஒருவரேனும் உன் அருகில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் நிலை மாறும் என்று உன் சாயப்பா சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களும் கொண்டாட்டங்களும் இன்று உன் இல்லத்தில் சுபகாரியங்கள் நடந்து கொண்டிருக்கப் போகிறது. எதிர்பார்த்தது கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எவனாலும் தடுக்க முடியாது என்ற தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.